வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அப்படி என்னடா நடக்குது சுவாரஸ்யமானு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு ஆஃபீஸில் போயிட்டு விஜய் மல்லி ஒன்றா இருக்கிற சீனெல்லாம் பார்த்துட்டு செம்ம காண்டாகி அவங்க மொபைல்லேயே அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் நேராக வீட்டுக்கு வந்துட்டு நேராக மல்லியோட ரூம் போகிறாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா பிரயோஜனம் இல்லைங்க, மொபைல் இல்லை. அதுக்கப்புறம் பெரியம்மா ரூமுக்கு போயிட்டு பெரியா ரூம் பெரியம்மா ரூமில் இருக்கிற மல்லியோட மொபைல் எடுக்கிறாங்க. எடுத்தது மட்டும் இல்லைங்க, அந்த மொபைலில் வந்துட்டு நம்ம ரஞ்சிதாவை ஃபோட்டோ அனுப்ப ஷேர் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணவும் அந்த ஃபோட்டோவை ராஜேஸ்வரி மல்லி மொபைல்லேருந்து அவங்க ஃபோனுக்கு ஷேர் பண்ணிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்கும்போது மல்லி மொபைலுக்கு பாஸ்வேர்டு தெரியலையே அப்படின்னு நம்மளோட ராஜேஸ்வரி முழிக்கிறாங்க. அந்த டைமில் தாங்க ரஞ்சிதா சொல்கிறா, என்ன இல்லை நம்ம வெண்பா குட்டியோட டேட்டா பர்த்தை போடுங்க, அதுதான் போட்டு வச்சிருக்கா அப்படின்னு சொல்ல, ஏன்டி அறிவு இருக்காடி உனக்கு கொஞ்சமாவது, விஜய் மேலேயும் வெண்பா மேலேயும் மல்லி இவ்வளோ பாசம் வச்சு அள்ளி அள்ளி கொட்டி கொடுக்கறதுனால தான்டி இவ்வளோ ஸ்கோர் பண்ணுறா, நீ எதையாவது பண்ணுறியா? நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா கொஞ்சமாவது மெனக்கெடணும், மெனக்கெட்டால் தான் அந்த விஷயம் கிடைக்கும். சும்மாவே கிடைக்கல கிடைக்கலாம் எப்படி கிடைக்கும்? இதனால தான் வெண்பா உயிராக இருக்கா மல்லி மேலே, நீ என்னத்த பண்ணுறியோ என்னன்னு ஒன்றும் புரியல போ அப்படின்னு சொல்லவும் நம்ம ரஞ்சிதா மூஞ்ச தூக்குறாங்க. உடனே கோழி தேடி மாதிரி மூஞ்ச தூக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேருந்து ஃபோட்டோவை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் ரஞ்சிதா ராஜேஸ்வரி பார்த்து ஒரு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே, எதுக்கு அவங்க ஃபோனுக்கு அனுப்ப சொல்லி இப்போ அவங்க ஃபோன்லேருந்து உங்கள் ஃபோனுக்கே அனுப்பிச்சிக்கிறீங்கன்னு கேட்க, அதுக்கு இவங்க சொல்கிறாங்க நாளைக்கு தெரியும், வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மொபைலை மறுபடியும் பெரியம்மா ரூம்லேயே வச்சுட்டு அவங்க கிளம்பிடுறாங்க, ரூம் போய் தூங்க போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே நம்மளோட மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ரூமை திறந்த செக்யூரிட்டி பிடிச்சி கண்ணா பின்னான்னு களி ஊற்ற அந்த செக்யூரிட்டியாக பேனு முழிக்கிறாரு. ஏன்னு பார்த்தா நைட்டு இவர் நைட் டியூட்டிக்காக வந்தவருங்க, அவர் டே டியூட்டிக்காக வந்தவர் இப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஆர்கியூமெண்ட் போகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மல்லி பேனு முடிச்சுட்டு போகிறாங்க. அப்படி காரில் போயிட்டு இருக்கும்போது விஜய் கேட்குறாரு, மல்லி எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்குது, உனக்கும் பசிக்குதா, வா சாப்பிட போகலான்னு கூப்பிட, உடனே நம்மளோட மல்லியோ எனக்கெல்லாம் பசிக்கல, வேணாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நைட் நல்லா தூங்குனியா, புது இடம் ஒழுங்காக தூக்கம் வராது என்னன்னு தெரியல, எனக்கு நைட்டு சில்லுன்னு காற்று அடிச்ச மாதிரி இருந்துச்சு, சீக்கிரமாக தூங்கிட்டேன். நீ எப்படி மல்லின்னு கேட்க, நம்ம மல்லியோ நான் தூங்கவே இல்லை நைட்லாம் கொசு கடின்னு சொல்ல, பார்த்தேன் பார்த்தேன் நல்லா கொசு கடிச்சு நல்லா முழிச்சிட்டு இருந்தேன் அந்த கொட்டை கொட்டை அப்படின்னு சொல்லி இதை கேட்டோடனே மல்லி அப்படியே வெக்கப்படுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. வீட்டுக்கு போனோடனே நம்ம ராஜேஸ்வரி ஆரம்பிச்சிட்டாங்க ருத்ர தாண்டவத்தை. என்னதான் அவங்க ஆரம்பித்து என்னென்ன பண்ணியிருந்தாலும் உடனே நம்ம மல்லி என்ன சொல்கிறாங்க, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் இந்த முறை விஜய் யோசிச்சு தாங்க பேசுகிறாரு. ஏன்னா மல்லிக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, இந்த மாதிரி ஆளும் மல்லி கிடையாது, அதனால் இதுக்கும் வேற யாருக்கோ சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்துட்டு போட்டு உடைக்க, ஏற்கனவே மல்லி சில திருடினான்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை கிளப்பணுங்க, இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கிளப்புறாங்க. அதனால் மல்லிக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, மல்லிக்கு ஆகாதவங்க தான் யாரோ இது பண்ணிட்டு இருக்காங்கக்கா, நீங்கள் சும்மா மல்லியை தப்பாக சொல்லாதீங்கன்னு சொல்ல, என்னடி பண்ணி வச்சிருக்க, மைக்கிட்டியா அவனை முந்தானில் முடிச்சிட்டியா அப்படி இப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி நம்ம மல்லியை பார்த்து கேட்க, முந்தானையில் முடிகிறதோ இடுப்பில் சொருகிறதோ என்னோட பொழப்பு கிடையாது, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கங்க.
அவருக்கு தோன்றதை அவர் பேசுகிறாரு. அவரை நான் இதெல்லாம் பேச சொல்ல கிடையாது. அவரோட தோன்றதை அவர் பேசுகிறார். வழக்கமாக அப்படி தானே பேசுவார். அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்போ மட்டும் எக்கிறீங்க, துள்ளுறீங்க, தகுறீங்க அப்படி இப்படி நம்ம மல்லி கேட்க நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பைத்தியம் மாதிரி முழிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா ஏய் what are you doing going on அப்படின்ட்டு ஓடி வராங்க. அந்த டைமில் தாங்க இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருக்க. உடனே நம்ம பெரியம்மா பார்த்து மல்லி என்ன மல்லி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா கேட்க நம்ம மல்லி சொல்கிறாங்க, பெரியம்மா நான் அமைதியாக தானே சமைச்சிட்டு இருந்தேன், நீங்கள் தானே ஃபைலை கொடு பணக்காடையாக கொடு எடுத்து போயிட்டு கொடுத்துட்டு வர சொன்னீங்க. இப்போ கொடுத்துட்டு வந்தனால புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க உடனே நம்ம பெரியம்மா ஆரம்பிக்கிறாங்க, என்னது எதுக்கெத்தாலும் என் பொண்ணை பிடிச்சே கேட்டுட்டு இருக்கு, இதை பாரு மல்லி மொபைல் தான் வந்திருக்கு அப்படின்னா மல்லி மொபைல் நைட் வரையும் இங்கே தான் இருந்துச்சு, மல்லி மொபைலுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு புதுசாக ஒரு ஆர்கியூமெண்ட்டை கலப்ப பெரியம்மா பொண்ணுக்கு ஃபோட்டோ போய் பெரியம்மா பொண்ணு மல்லி ஃபோனு போய் மல்லி பொண்ணுக்கு கொஞ்சம் ஜம்ப் ஆயிடுச்சு, அப்போ உங்களுக்கு ஃபோட்டோ எப்படி வந்துச்சு ஆரம்பிச்சது, இப்படி நிறைய கேள்விகள் குழப்பத்தோடு அப்படியே போயிட்டுருக்குங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மல்லி சீரியல் எப்படி விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போக போகுது, இன்னும் புது புது பிரச்சனை எப்படி வரப்போகுது, என்னென்ன பிரச்சனையை கிளப்ப போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஆனால் அதற்கான தகுந்த நேரம் தற்போது வர இல்லை என்ற காரணத்தினால் நான் சிறிது நேரம் பணிக்கு செல்ல வேண்டும் என்ற கட்டாயத்தின் சூழ்நிலையால் நான் இப்போது பணிக்கு செல்லப் போகிறேன். ஆனால் எனது வீடியோவை தற்போது அப்லோட் செய்துவிட்டு அடுத்த வீடியோவை சிறிது நேரம் நேரமான நேரம் என்றால் பத்து மணி நேரம் அல்லது பன்னெண்டு மணி நேரம் கழித்து பின்பு நான் அப்லோடு செய்கிறேன். அதுவரை காத்திருக்கவும். இப்படிக்கு தங்கள் this is your Arul. அதனால எல்லாம் தமிழில் சொல்லிட்டு இது மட்டும் இங்கிலீஷ்னு கேட்குறீங்களா? சேனல் ஓப்பன் பண்ணும்போது என்ன டைட்டில் வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேங்க, ஒன்றும் புரியல. சரி யார் யாரோ எதோ வைக்கிறாங்க, நம்ம நம்ம பேரே வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் this is your அருள்னு ஆரம்பித்தேன். அது என்னடானா தமிழும் மிக்ஸ் ஆகுது, இங்கிலீஷும் மிக்ஸ் ஆகுது, என்னத்த பண்ணுறதுனே புரியல, ஒரே குழப்பத்தில் போயிட்டுருக்குங்க என் சேனல். சரி விடுங்க. Hi friends, welcome back. This is your Arul. இப்படி தான் ஆரம்பிப்பேன். சரி ஓகே, முடிக்கும் போது இப்படியே முடிக்கிறேன் நண்பர்களே. என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்க, இந்த தடவை நம்ம மல்லி தாக்கு பிடிப்பாரா நம்ம ராஜேஸ்வரி கிட்ட அப்படின்ற விஷயத்த மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ அடிக்கடி அப்டேட் ஆகும். Thank you so much. Tata, see you, bye bye.